Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது நடக்கும், இது நடக்காதுன்னு சொல்லிட்டு நம்ம எந்த கருத்தையும் வலியுறுத்துறது கிடையாது. இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாக கொடுக்கப்படும் ஆலோசனை இல்லை. பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படுறதில்லை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன். நண்பர்களே, நம்ம வந்து அக்ரோ STOCKS வந்து ஸ்க்ரீன் அவுட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். நம்மளோட பேராமீட்டர்லாம் கொடுத்தாக்க நிறைய ஸ்டாக்ல இருந்து அஞ்சு ஸ்டாக்கு தான் வந்துச்சு. இந்த அஞ்சு ஸ்டாக்கில் வந்து நமக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து ஓரளவுக்கு பிஇ ரேஷியோவும் பிபி ரேஷியோவையும் நம்ம பார்க்கணும். அப்படி நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க பிபி ரேஷியோ வந்து மூணு இருக்கக்கூடியது வந்து பார்த்தோம்னா அவந்தி ஃபீட்ஸு, அப்புறம் டூ பாயிண்ட் சிக்ஸ் ஃபைவ் இருக்கிறது பல்ராம் சீனி, அப்புறம் கோத்ரேஜ் அக்ரோவர் அப்படிங்கிறது வந்து three point six one. So நம்ம கோத்ரேஜ் அக்ரோவரையும் நம்ம இப்போ அக்ரோவர்ட்டையும் பார்க்கணும். ஏன்னா ஏற்கனவே ஒரு இது பார்க்கும்போது நம்ம அதை பார்த்தோம், ஞாபகம் இருக்குது. அது இப்போ நம்ம பார்த்துருவோம், அடுத்து அடுத்து வரக்கூடிய காலங்களில் பார்த்துருவோம். இதில் பிஇ பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க அவந்தி ஃபுட்ஸுக்கு தான் இருபத்தி அஞ்சு இருக்குது, பல்ராம் சீனிக்கு இருபத்தி ஏழு இருக்குது, கோத்ரேஜ் அக்ரோவெட்டுக்கு வந்து முப்பத்தி ரெண்டு இருக்குது. இப்போ இதெல்லாம் ரீசெட் ஆக போதா இல்லையான்னு நமக்கு தெரியல. இதுக்கு அடுத்து பார்த்தோம்னா நாற்பது வந்து ஏடிஎஃப் ஃபுட்ஸ்னு ஒன்று இருக்குது. அப்புறம் தோலா டைரிங்கிறது நாற்பத்தி நாலு இருக்குது. இது போக ஹட்சன்லாம் இருக்குது. ஹட்சனுக்குலாம் இன்னும் கூட இருக்கும். ஸோ இப்போ நமக்கு முதல்ல லிஸ்ட் ஆனது என்னமோ நிறைய லிஸ்ட் ஆச்சு. அப்புறம் நான் பேராமீட்டர்ஸ் கொடுக்க கொடுக்க எல்லாமே வந்து கம்மியாகிட்டே இருந்துச்சு. ஓகே, இப்போ நம்ம வந்து ஒன்று தானே பார்க்க போகிறோம். அதனால் அவந்தி ஃபீட்ஸ் எடுத்துக்குவோம். அவந்தி ஃபீட்ஸ் வந்து இவனோட சாரி அவந்தி ஃபீட்ஸை வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இப்போ கரண்ட் ப்ரைஸ் ஐநூற்றி முப்பத்தி மூணு இருக்குது, டியூரபிலிட்டி ஸ்கோர் எண்பது இருக்குது, வேல்யூஷன் ஸ்கோர் ஐம்பத்தி அஞ்சு இருக்குது, மொமெண்டம் ஸ்கோர் அறுபத்தி ஒம்பது இருக்குது. சரி, அது இருக்கட்டும். இங்கே வந்து ஹை ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் இருக்குது, வேல்யூஷன் வந்து ஒரு அந்த இதுக்கு ஏற்ற மாதிரி இப்போ மூமெண்ட்டும் வந்துருச்சு, ப்ரைஸ் மூமெண்ட்டும் வந்திருக்கு, மூமெண்டம் பிக்கப் ஆகிட்டே இருக்குது. ஆனால் இவங்க வந்து பிஇ ரேஷியோ பொறுத்த வரைக்கும் செல் ஜோன் தான் காட்டுது. ஏன்னா இருபத்தி அஞ்சுக்கு வந்துருச்சுனாலே செல் ஜோன் காட்ட ஆரம்பிச்சிடும். இப்போ அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கன்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா இப்போ ஹோல்டு கொடுத்துருக்குறாங்க. இவனுடைய ரெவின்யூ மிக்ஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஃபீட்லேருந்து நாலாயிரம் கோடி ரூபா டோட்டலாக இவனுக்கு ஆறாயிரம் அஞ்சு ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே பிஸ்னஸ் இருக்குது. ஸோ இப்போ ஃபீடுலேருந்து நாலாயிரம் கோடி ரூபாயும், ப்ராசஸிங்லேருந்து ஆயிரத்தி ஆயிரம் கோடி ரூபாயும், அதுக்கப்புறம் வந்து ஹேச்சரி அண்டு விண்டு பவர்லேருந்து மிச்சம் கொஞ்சம் பதினாறு பதினாறு கோடி ரூபாயும், ரெண்டுத்துலையும் சேர்த்து பதினாறு பதினேழு கோடி ரூபாயும் வருது. இப்படிப்பட்ட இந்த இதோட ஓவர்வியூ நம்ம பார்த்தோம்னு வச்சுக்குவோமே, ஓவர்வியூ தான் நம்ம பார்த்துட்டோம். பிஇ வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்று இருக்குது, இதெல்லாம் இருக்குது. பிஇ க்ரோத் வந்து பாயிண்ட் செவன் இருக்குது. இவன் வந்து இவனோட ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த்தை பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். இவன் ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஆனுவலைஸ் பண்ணிடுவோம். ஆனுவலைஸ் பண்ணும்போது ஐயாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒம்பது, இது போன தடவையை காட்டிலும் ஒரு அறுபது அறுபது ஆமாம் கிட்டத்தட்ட ஒரு அறுபது கோடி ரூபா தான் கூட போன மார்ச்சை காட்டிலும். இந்த மார்ச் கூட எடுக்க போகிறானா இல்லையாங்கிறது இனிமேல் இறைவனுக்கு தான் வெளிச்சம். கூட எடுத்தால் மாத்திரம்தான் உண்டு, அதை நம்ம செக் பண்ணிக்குவோம். நெட் ப்ராஃபிட் வந்து இரநூத்தி எழுபத்தி எட்டு கோடி ரூபா வந்திருக்கு. நெட் ப்ராஃபிட் மார்ஜினே கிட்டத்தட்ட ஆறு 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 பர்சன்ட் வந்திருக்கு. இது போன தடவை காட்டிலும் ஒரு பர்சன்ட் கூட தான். இவனோட குவார்டர்லி ரிசல்ட் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு டிடிஎம் வந்து என்ன கொடுத்துருக்குறான் இங்கே வந்து டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, நெக்ஸ்ட்டு டிடிஎம் பார்த்தோம்னா நெட் ப்ராஃபிட் டிடிஎம் வந்து முந்நூற்றி நாற்பத்தி ஆறும், இது வந்து ரெவென்யூ டிடிஎம் வந்து நம்ம அங்கே தான் பார்க்கணும். ஸோ ரெவென்யூ டிடிஎம் வந்து என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். ரெவென்யூ டிடிஎம் ஐயாயிரத்தி முந்நூறு கோடியும் கொடுத்துருக்குறான். ஸோ இப்போ ஐயாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ டிடிஎம் கொடுத்துருக்குறான்னா குவார்ட்டர்லியில் அது கவர் பண்ணியிருக்கிறானான்னு பார்ப்போம். இவன் வந்து மூணு குவார்ட்டருக்கு வந்து இது ரெண்டும் சேர்த்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு ப்ளஸ் இது ஒரு ஆயிரத்தி ஐநூறு நாலாயிரம் கோடி ரூபாய்க்கு வந்துருச்சு. இவனுக்கு ஆவரேஜாக கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இரநூத்தம்பது முந்நூறு வர்றதுனால இவன் ரெவென்யூ டிடிஎம்மை அடைஞ்சிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நெட் ப்ராஃபிட் வந்து நெட் ப்ராஃபிட் டிடிஎம் வந்து முந்நூற்றி நாற்பத்தி ஆறு, இதுக்கு இவன் எவ்வளோ வந்திருக்கிறான்? நூற்றி ஆறு, இது ஒரு நூற்றி எழுபது, நூற்றி எழுபத்தி ஆறு, நூற்றி எண்பது, இது ஒரு இரநூத்தம்பது வந்திருக்கிறான். இன்னும் ஒரு நூறு வேணும். நூறு வருவானாங்கிறது தெரியல, நூறு வருவானாங்கிறது தெரியல. மார்ச் மாதம்லாம் கிட்டத்தட்ட நூறை ஒட்டி எடுத்திருக்கிறாங்கிறது மாத்திரம் புரியுது. அப் ட்ரெண்டில் வந்தான்னா வரும். ப்ளஸ் இது வந்து அறுவடை மாதங்கிறதுனால குறைஞ்சாலும் குறைஞ்சிரும். அதனால இவன் நெட் ப்ராஃபிட் மார்ஜினை வந்து ஃபஸ்ட்டு எடுக்கலைன்னா செகண்ட் குவார்ட்டருக்கு தான் அவன் ஏறும். அதே மாதிரி பேசிக் இபிஎஸ் வந்து இருபத்தி அஞ்சு வேணும். இப்போ இருபத்தி அஞ்சு வந்திருக்கிறான்னாக்க இங்கிட்டு இதை வந்து ஒரு ஏழு புள்ளி எட்டு எட்டுன்னு வச்சுக்குவோமே, எட்டு பதிமூணு இருபத்தி மூணு வந்துருச்சுன்னு ரெண்டு வந்தால் வந்துடும், ஓடியாந்துடும். அப்போ பேசிக் இபிஎஸும் டச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ரெவின்யூ டச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, நெட் ப்ராஃபிட் தான் டச் ஆக போகிறானா இல்லையான்னு தெரியல. இவனோட இது வந்து ஃபினான்ஷியல் ரேஷியோஸை நம்ம பார்ப்போம். பேலன்ஸ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு வந்து நிறையவே இருக்குது. ஆயிரத்தி எண்ணூறு கோடி ரூபா இருக்குது. இது போன தடவை காட்டிலும் இந்த தடவை கூட தான் இருந்திருக்கு. இப்போ இவனோட ஃபினான்ஷியல் ரேஷியோஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க புக் வேல்யூ பெர் ஷேர் நூற்றி எழுபத்தி நாலு ரூபா போன வருஷத்துக்கு, அதாவது போன மார்ச்சுக்கான ரிப்போர்ட் பிரகாரம் இது வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினேழு ரூபா போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டை காட்டிலும் கூட. இப்போ ரிட்டர்ன் ஆன் ஆர்ஓஏ வந்து பத்து பர்சன்ட் எடுக்கிறான், ஆர்ஓஇ பதிமூணு பர்சன்ட் எடுத்திருக்கிறான், ஆர்ஓசிஇ வந்து பதினெட்டு பர்சன்ட் எடுத்திருக்கிறான். இது போன வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது எல்லாமே கூட இருக்குது. அப்போ ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்த வருஷத்துக்கு இதை காட்டிலும் கூட எடுத்துட்டான் அப்படின்னு சொன்னோம்னாக்க எல்லாமே கூடிரும். இப்படிப்பட்ட இந்த ஸ்டாக்கு இப்படிப்பட்ட இந்த ஸ்டாக்கு என்ன செஞ்சுருக்குன்னு பார்ப்போம். இவன் வந்து பார்த்தீங்கன்னாக்க நம்ம முதல்ல வந்து ஒன் வீக் வச்சுக்குவோம். ஒன் வீக் வந்து பார்த்தோம்னா இந்த ஹைட்டை வந்து அவன் தொட்டது வந்து இந்த கொரோனா காலகட்டங்களில் அக்ரிகல்ச்சரில் மாத்திரம் ஓப்பன் பண்ணி விட்டாங்களே. ரெண்டாயிரத்தி பதினேழு தொட்டிருக்கிறான், அதுக்கப்புறம் தொடவே இல்லை. அதுக்கப்புறம் தான் இவனுக்கு எல்லாமே லாஸ் ஆகிக்கிட்டே இருந்திருக்கே. ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ப்ராஃபிட் எடுத்திருக்கிறான், நெட் ப்ராஃபிட்டும் எடுத்திருக்கிறான். ஆனாலும் அவன் ஸ்டாக் வேல்யூவை குறைச்சி விட்டாங்க. இபிஎஸ்லாம் கூட தான் இருந்திருக்கு. இபிஎஸ் குறைய குறைய ஸ்டாக் வேல்யூவை குறைச்சி விட்டாங்க. அது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு பிறகு தான் குறைஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு பிறகு குறைஞ்சிருக்கு. ஈவன் பதினெட்டு கூட கூட தான் வந்திருக்கு. பதினெட்டு இபிஎஸ் பேசிக் இபிஎஸ் ஆனுவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் கூட தான் வந்திருக்கு. ஆனால் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்போம். சரி, என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க, இனிமே ஏறினா சரிதான். இப்போ இவனோடது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இங்கே மேலே கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு போனவே இரநூத்தம்பது ரூபாய்க்கு வந்துட்டு இப்போ லைட்டாக அப்பைக்கப்போ மேலே ஏறிக்கிட்டே இருக்கிறான். இப்போ இவனுக்கு இங்கே ஒரு ட்ரெண்ட் லைனை போடுவோம். இந்த இடத்துலேருந்தே ட்ரெண்ட் லைனை போடுவோம். முதல்ல நமக்கு இதுதானே இருக்குது, இதை கூட நம்ம விட்டுட்டு இதிலேருந்து போடுவோம். இந்த ட்ரெண்டு தான் கரெக்டாக அப்படியே ஃபிட் ஆகிட்டு இருக்கு, இந்த பாயிண்ட்டு இந்த பாயிண்ட்டு. இப்போ இவன் இந்த ட்ரெண்டை உடைச்சான்னு வச்சுக்கோங்களேன், ட்ரெண்ட் ட்ரெண்ட் லைனை உடைச்சான்னாக்கா அறுநூற்றி நாற்பத்தி ஒன்று வருது. ட்ரெண்ட் லைனை உடைச்சான்னா அறுநூற்றி நாற்பத்தொன்று first reference price, second price reference price அறுநூற்றி அறுபத்தி ஒம்பது. இப்போ இதை உடச்சி போனான்னா இந்த பிவோட் பாயிண்ட்டு இது ஆல்ரெடி ரீட்ரேஸ் ஆகிட்டு அந்த வருஷமே இருந்தாலும் இந்த பிவோட் பாயிண்ட்டு எழுநூற்றி முப்பத்தி மூணு இதை உடச்சிட்டு போயிட்டான் அப்படின்னு சொன்னோம்னாக்கா நம்ம ஃபிபினாசி போட்டுக்க வேண்டியதான். இப்போ இதுக்கே ஃபிபினாசி நம்ம போட்டோம்னா இங்கே தான் நம்ம போடணும். இங்கே போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கிட்டத்தட்ட எண்ணூற்றி எழுபத்தி ஆறு வரைக்கும் வருது உடச்சி போனான்னாக்க, இந்த இடத்த உடைச்சான்னா. ஆனால் இதை உடச்சி இதுக்கு இதுக்கு நம்ம ஃபிபினாசி போட்டோம்னு வச்சுக்கோங்க, அது பயங்கரமாக கூட போகும். ஏன்னா டிஸ்டன்ஸ் கூட. அப்போ எங்கே உழுகுது? கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு போகுது. ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு போகுதுன்னா இப்போ இருக்கக்கூடிய வேல்யூ கிட்டத்தட்ட டபுள் ஆகிற அளவுக்கு. இது எத்தனை வருஷத்தில் போக போகுதுன்னு தெரியாது. ஆனால் உடச்சி மேலே ஏறுனான்னா இவ்வளோ தூரம் நமக்கு ஸ்கோப் இருக்குது அப்படிங்கிறது மாத்திரம் நமக்கு தெரியுது. இதை மனசில் வச்சுக்குவோம். நம்ம அடுத்த குவார்டர் ரிசல்ட்டை பார்த்துக்குவோம். ஏன்னா இப்போ நம்ம வீக்லியில் இருக்கிறோம். வீக்லிலேயே கிட்டத்தட்ட கோல்டன் கிராஸ் வந்து வர்றான். அதனால் எவ்வளோ ஏற போகிறான்னு தெரியல. உடச்சி மாத்திரம் மேலே ஏறினான்னா நல்லா ஏறுறதுக்கான பொட்டன்ஷியல் இருக்குன்னு எனக்கு ஃபீல் ஆகுது. அது இருந்தாலும் நம்ம வந்து எல்லாத்தையும் அவங்க நம்ம இண்டிவிஜுவல் அனாலிசிஸை தான் நம்ம பார்த்துக்கணும், நம்பிக்கையை தான் பார்த்துக்கணும். உடச்சி போனான்னா சூப்பராக இருக்கும், டபுள் ஆகிறது கூட சான்சஸ் இருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம். சரி, இப்போ இதிலிருந்து இன்னொரு அனாலிசிஸ் பண்ணுவோம். இந்த இடத்துலேருந்தான ட்ரெண்டு வந்து இதுக்கு இதுக்கு ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை. இங்கேருந்து இப்படி போயிட்டு திருப்பி இப்படி ட்ரெண்டு வந்திருக்கு. எங்கே வந்து ரிவர்ஸ் ஆகிருக்கிறான்? பாயிண்ட் டூ த்ரீ சிக்ஸில் ரிவர்ஸ் ஆகிருக்கிறான். அவன் பாயிண்ட் சிக்ஸ் ஒன் எயிட்டு போனால் கூட சிக்ஸ் சிக்ஸ் ஃபைவ் அறநூற்றி அறுபத்தி அஞ்சு இந்த ரேஞ்சுக்குள்ளே வந்துருச்சா? அறநூற்றி அறுபத்தி ஏழு தான் நமக்கு இந்த இடம் காட்டுது. இதை உடச்சி போனான்னு வச்சுக்கோங்க, அவன் வந்து எக்கு தப்பா ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கூட காட்டுறான். ஆனால் நம்ம எல்லாத்தையும் நம்ப முடியாதுல்ல. அதில் காட்டும், நம்ம எங்கேருந்து எப்படி எடுத்து போடுறோமோ அதை மாத்திரம் தானே காட்டும். ஆனால் இப்படி மார்க் பண்ணி வச்சுக்குவோம். அவன் கண்டினியூஸாக ப்ராஃபிட் மாத்திரம் கொடுத்தான்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா இருந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நண்பர்களே, தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.